நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடன் கமல்ஹாசன் இணைந்து நடிக்கப் போகிறார் அப்படிங்கிற தகவல் வந்து சமீப காலமாகவே சோசியல் மீடியாக்களில் பயங்கர வைரல் ஆகிட்டு இருந்தது. அந்த படத்தை லோகேஷ் கனகராஜ் தான் டைரக்ட் பண்ண போகிறார் அப்படின்னு ஒரு செய்தி வந்து உலாவிட்டு இருந்தது. இது வந்து பொய் கிடையாது, உண்மைதான் அப்படிங்கிறத நம்ம கமலையாவே இப்போது கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. சமீபத்தில் சைமா அவார்ட்ஸில் கமல்ஹாசன் அவர்களும் பங்கேற்றிருந்தாங்க. கமலையா கிட்ட ஒரு கேள்வியும் கேட்கப்பட்டது. 46 வருடங்களுக்கு பிறகு ஒரு தரமான சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு சினிமா வட்டாரங்களில் செய்திகள்லாம் உலாவிட்டுருக்கே, அது உண்மையாக இருந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது கமலையா என்ன சொன்னார் அப்படின்னா, சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அது வந்து தரமான சம்பவம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, அதை நீங்கள் தான் சொல்லணும். அது எல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு நீங்கள் வந்து தரமான சம்பவமாக என்ன அப்படிங்கிறத பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு கமலையா சொன்னார். அப்போது அந்த சம்பவம் நடக்க போகிறது உறுதிதானா அப்படின்னு கேட்கும்போது, நாங்கள் இணைஞ்சது அப்படிங்கிறது எப்போவோ நடந்த சம்பவம் தான், இத்தனை வருஷமாக நாங்களே தான் பேசி தான் பிரிஞ்சிருந்தோம். ஏன்னா ஒரு பிஸ்கட்டை கொடுத்து ஆளுக்கு பாதி பாதி எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பிஸ்கட்டு முழுசாக வேணும்னு தோணுச்சு. அதனால் ரெண்டு பேரும் பேசியே பிரிஞ்சு நடித்தோம். அப்புறம் முழுசாகவும் பிஸ்கட் கிடச்சிது, நல்லா சாப்பிட்டோம். அதற்கான காலநிலை சூழ்நிலை வரும்போது மீண்டும் சேர்ந்து நடிக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே பிளான் பண்ணி தான் வச்சுருந்தோம். இப்போ அந்த சூழ்நிலை வந்திருக்கு, நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி நடிக்க போகிறோம் அப்படிங்கிறத கமலையாவே கன்ஃபார்ம் பண்ணிட்டார். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எங்களுக்கு சாதாரண விஷயந்தான், எங்களுக்குள்ள போட்டியும் இல்லை பொறாமையும் இல்லை, நீங்கள் தான் எங்களுக்குள்ள போட்டியை உருவாக்குனீங்க. மற்றபடி எனக்கும் சரி அவருக்கும் சரி எப்போதுமே அந்த நட்பு இருந்துகிட்டே தான் இருக்குது. அதனால் நாங்கள் சேர்ந்து நடிக்கிறதுல எங்களுக்கு பெரிய ஆச்சரியம் ஒன்றும் கிடையாது. வணிக ரீதியாக வேணால் இது வந்து மிகப்பெரிய அளவில் போகலாம். அது எல்லாமே படம் வெளியான பிறகு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், தரமான சம்பவமாக இருந்ததா எப்படி இருந்தது அப்படிங்கிறது பற்றி அப்படின்னு கமலையா வந்து அந்த மேடையில் பேசியிருந்தார். ஸோ தலைவரும் கமல்ஹாசன் அவர்களும் இணைய போகிறது உறுதி. அது வந்து ஜெயிலர் 2 படத்துக்கு பிறகு நடக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் லோகேஷ் கனகராஜ் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறார் அப்படின்னும் செய்திகள் உலாவிட்டு இருந்தது. ஸோ லோகேஷ் வந்து கைதி 2வை வந்து கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கார் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ லோகேஷ் தலைவருடன் இணைந்து ஏற்கனவே கூலி படத்தை பிரம்மாண்டமான ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு. கமலையாவுக்கும் அதே போல் விக்ரம்னு ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படத்தை லோகேஷ் கொடுப்பார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. 46 வருடங்களுக்கு பிறகு தலைவரும் கமலும் இணைந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பை எகிர வச்சிருக்கிற ஒரு விஷயமாக தான் இருக்குது. இதில் முக்கியமான விஷயம், யார் வில்லன் யார் ஹீரோ?
அல்லது ரெண்டு பேரும் ஹீரோவா, அல்லது ரெண்டு பேரும் வில்லனா? லோகேஷ் வந்து என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. லோகேஷ் வந்து ஏற்கனவே தலைவர்கிட்ட வந்து full and full villain script ஒன்று சொல்லியிருக்காரு. தலைவருக்கும் அந்த கதை வந்து ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்டோம். ஒருவேளை அந்த படமாக இருக்குமா? இப்போவே ஏகப்பட்ட எதிர்பார்ப்புகள், ஏகப்பட்ட விஷயங்கள் சோசியல் மீடியாக்களில் ஓட ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் இது பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த படத்தில் யார் வில்லன் யார் ஹீரோவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு தலைவர் வில்லனாக நடித்தாங்கன்னா அங்கே ஹீரோவாகவும் தலைவர் தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த ஸ்கிரிப்ட் எடுபடும். ஏன்னா தலைவரோட அந்த வில்லத்தனத்துக்கு முன்னாடி யாருமே நிற்க முடியாது. நம்ம ஏற்கனவே பல படங்களில் பார்த்துருக்கோம். சரி, பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது அப்படிங்கிறத.